சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 17. இரும்பு கொல்லர் இருவர். கடல் மல்லை கட்டழகியின் சுடுவிழிகளை நோக்கிய பரதவ பெண்கள் அந்த உஷ்ணத்துக்கு காரணம் புரியாமல் ஒரு வினாடி விழித்தார்கள். ஒருவள் கேட்டாள், அப்படியானால் அவரை அழைக்க வேண்டாமா என்று. மைவிழியின் கண்களில் துளித்த கனல் முகம் பூராவும் பரவியது. அவரை அழைக்கும்படி உன்னிடம் சொன்னேனா என்று அவள் கேள்வியிலும் உக்ரம் நன்றாக ஒலித்தது. இல்லை என்றாள் பரதவ பெண் குழப்பத்துடன். பின் எதற்காக அவரை அழைப்பதற்காக கூறுகிறாய் என்று மைவிழி கோபம் தணியாத குரலில் கேட்டாள். உங்களுடன் வந்தவர் மூவர் என்று பணிப்பெண் வாசகத்தை முடிக்கவில்லை. ஆம். மைவிழியின் ஒற்றைச் சொல்லிலும் சினம் தெரிந்தது. அந்த மூவரில் இருவரை பற்றி கேட்டீர்கள். ஆம். அவ்விருவரும் இல்லை. அதனால் இருப்பவருடன் நீங்கள் பேச விரும்பலாம் என்று நினைத்தேன். இதை சொல்லிவிட்டு வெளியே செல்ல திரும்பினாள் அந்த பரதவ பெண். அந்த சமயத்தில் திடீரென்று எதையோ நினைத்துக் கொண்ட மைவிழி, பெண்ணே சற்று இரு என்று அவளை தடுக்க, அப்பெண் மீண்டும் குடிசையின் உட்புறத்தை நோக்கி திரும்பி மைவிழியின் கட்டளையை எதிர்பார்த்து காத்திருந்தாள். கட்டளை ஏதும் பிறக்கவில்லை. கடல் மல்லை கட்டழகியின் உதடுகளிலிருந்து முகத்திலிருந்து சீற்றம் சந்தேக சாயைக்கு இடம் கொடுத்தது. சாளுக்கிய உபதளபதியை உன்னால் இங்கு அழைத்து வர முடியுமா என்று வினவினாள் மைவிழி. முடியும் என்றாள் பணிப்பெண். அவர் இஷ்டப்படி எங்கு வேண்டாலும் போக முடியுமா என்று மீண்டும் வினவினாள் மைவிழி. முடியும் என்று நினைக்கிறேன் அம்மா. அவரை காவலில் வைக்கவில்லையா? இல்லை. அவர் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இந்த குடிசை பகுதிகளை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார். பணிப்பெண்ணின் பதில் மைவிழிக்கு பெரு வியப்பை அளித்தாலும் அதை வெளிக்காட்டவில்லை. வீரபாகுவை சுதந்திரமாக உலவு விட்டு இளவரசனும் யாங்சின்னும் சென்று விட்டது எத்தனை அபாயம் என்று நினைத்தாள் மைவிழி. வீரபாகு மெல்ல குடிசைகளை பார்வையிடுவது போல் அவற்றை கடந்து அடுத்திருந்த அடர்த்தியான சவுக்கு தோப்புக்குள் நுழைந்து விட்டால் அவன் தப்புவது மிகச் சுலபம் என்பதையும், அப்படி தப்பிவிட்டால் அவன் தனது படை வீரருடன் வந்து அந்த குடிசை பகுதியை வளைத்து தன்னை சிறைப்பிடிப்பது ஒரு பெரிய காரியமல்ல என்பதையும் புரிந்து கொண்டாள் மைவிழி. அசாத்திய எச்சரிக்கையுடன் மிகுந்த சாமர்த்தியத்துடனும் தன்னை தப்புவித்து அழைத்து வந்த இளவரசர் திடீரென்று வீரபாகுவின் விஷயத்தில் இத்தனை அசத்தை காட்ட வேண்டிய அவசியம் என்ன என்பதை எண்ணி பார்த்தாள்.
இத்தகைய எண்ணங்கள் உள்ளத்தில் ஓட சிறிது நேரம் மௌனத்தில் ஆழ்ந்துவிட்ட மைவிழி கடைசியாக பணிப்பெண்ணை நோக்கி, சரி நீ போ என்று விடை கொடுத்தாள். பணிப்பெண் சென்ற பின் அவள் மனம் ஒரு நிலையில் இல்லை. வீரபாகு தப்பிவிட்டால் தனக்கு மட்டுமின்றி இளவரசனுக்கும் பேராபத்து என்பதை உணர்ந்து கொண்டாள். வீரபாகு எப்படியும் தனது வீரர்களை அழைத்து வந்து இளவரசர் வந்ததும் அவரை வளைத்து பிடித்து விடுவான் என்று திட்டமாக நம்பினாள். இப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்திவிட்டு இளவரசர் எங்கு போயிருப்பார் என்று நினைத்து நினைத்து பார்த்து விடை காணாமல் தவித்தாள். இத்தகைய எண்ணங்கள் அவளை மாத்திரமல்ல, வீரபாகுவின் மனதிலும் எழுந்து அவனையும் குழப்பிக் கொண்டிருந்தன. பரதவர் குடிசை பகுதியில் அன்று வீரபாகுவுக்கு ராஜ உபச்சாரம் நடந்ததால் அவனுக்கு எதுவும் புரியவில்லை. அவனுக்காக தனித்து விடப்பட்டிருந்த குடிசையில் பரதவர் அவனுக்கு சகல சௌகரியங்களையும் செய்து கொடுத்திருந்தார்கள். ஒரு பணிப்பெண் அவன் நீராட நீர் கொண்டு வந்து பெரும் பானையில் கொட்டினாள். அவனுக்கு சிற்றுடை ஒன்று கொண்டு வந்து கொடுத்த இரு பரதவர் அவனை நீராடும்படி வேண்டிக் கொண்டதன்றி அவனுக்கு உடம்பில் நீர் கொண்டு கொட்டி உடம்பை தேய்த்து விடவும் செய்தார்கள். பிறகு அவனது நனைந்த உடைகளை உலர்த்திவிட்டு வேறு ஆடைகளை கொடுத்து அவனுக்கு உணவும் பரிமாறினார்கள். உணவருந்தியதும் உலர்ந்த அவனது ஆடைகளை கொணர்ந்து கொடுக்கவும் செய்தார்கள். அந்த ஆடைகளை அணிந்து கொண்டதும் அந்த பரதவரில் ஒருவன் வெளியே சென்று வாளுடன் திரும்பி வந்து இதை இளவரசர் தங்களிடம் கொடுக்கச் சொன்னார் என்று அதையும் கொடுத்தான். அது தனது வாள் என்பதை கண்ட வீரபாகு வியப்பின் எல்லையை அடைந்தான். இளவரசன் எந்த துணிவை கொண்டு வாளை தன்னிடம் கொடுக்க உத்தரவிட்டான் என்பது புரியாததால், இளவரசரா இதை கொடுக்கச் சொன்னார் என்றான். ஆம் என்றான் பரதவன். இளவரசர் எங்கே இப்பொழுது? வெளியே சென்றிருக்கிறார். எங்கே? தெரியாது. எப்பொழுது வருவார்? அதுவும் தெரியாது. வருவாரா மாட்டாரா? தெரியாது. பரதவனிடமிருந்து தான் எந்த விஷயத்தையும் ஒழுங்காக அறிய முடியாது என்பதை புரிந்து கொண்ட வீரபாகு வாளை தனது இடுப்பில் கட்டிக்கொண்டு குடிசைக்கு வெளியே செல்ல முற்பட்டான். அவனை இரண்டு பரதவரும் தடுக்கவே இல்லை. அவன் வெளியே சென்று குடிசை பகுதிகளை பார்வையிட முற்பட்ட போது அவனை அவர்கள் தொடர்ந்து செல்லவும் இல்லை. வீரபாகு பரதவர்களின் அந்த குடிசைகளை 2-3 தடவை சுற்றி வந்தான். சில சமயங்களில் அங்கிருந்த முந்திரி மரத்தின் நிழலில் உட்கார்ந்து கொள்ளவும் செய்தான். இப்படி அவன் இளைப்பாறிய பொழுது திடீரென்று பக்கத்து தோப்பிலிருந்து வெளிப்போந்த இரு பரதவரில் ஒருவன், வெயில் ஏறிவிட்டதே, எசமானுக்கு இளநீர் கொண்டு வரட்டுமா என்று விசாரித்தான். வீரபாகு அவர்களை ஏற இறங்க பார்த்தான். இளநீர் கொண்டு வரத்தான் வந்தீர்களா என்று வினவினான். ஆம் என்று கூறி தலையை வணங்கினான் பரதவன். இல்லை, வேவு பார்க்க வந்தீர்கள் என்று சீறினான் வீரபாகு.
இரு பரதவரும் பதில் சொல்லவில்லை. புன்முறுவல் பூத்தார்கள். பிறகு அந்த இடத்திலிருந்து அகன்றார்கள். வீரபாகுவும் முந்திரி மரத்தின் நிழலிலிருந்து எழுந்து சவுக்கு மரங்கள் அடர்ந்த தோப்பு நோக்கி சென்றான். தோப்புக்குள் யாரும் இருந்ததாக தெரியவில்லை. வெளியே சித்திரை மாத சூரியனின் வெப்பம் அதிகமாகிக் கொண்டிருந்ததால் கடற்கரை மணல் தகிக்கலாயிற்று. அங்கிருந்த தோப்புக்குள் புகுந்து தப்பிவிடலாம் என்று நினைத்த வீரபாகு தோப்புக்குள் நுழையவும் செய்தான். அவனை யாரும் தடை செய்யவில்லை. தூரத்தே மரங்களின் நிழலில் உட்கார்ந்து வலை பின்னிக் கொண்டிருந்த பரதவர்கள் கூட எழுந்திருக்கவும் இல்லை. எழுந்து அவனை நோக்கி வரவும் இல்லை. சில அடி தூரம் தோப்புக்குள் நடந்து சென்ற வீரபாகுவுக்கு சந்தேகம் வலுத்து கொண்டே இருந்தது. இப்படி தன்னை இஷ்டப்படி இளவரசன் தெரியவிட்டிருப்பதற்கு ஏதோ ஆழ்ந்த காரணம் இருக்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் அந்த காரணம் யாதா இருக்கும் என்று எத்தனை முறை சிந்தித்து பார்த்தும் புரியவில்லை வீரபாகுவுக்கு. ஆகவே தோப்பின் ஊடே குழப்பத்துடன் நடந்து சென்றவன் நீண்ட நேரத்திற்கு பிறகு திரும்பி சுற்றுமுற்றும் நோக்கினான். தூரத்தே இரண்டு பரதவ பெண்கள் சவுக்கு சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டிருந்தார்கள். இன்னொரு புறத்தில் இரண்டு பரதவர் சவுக்கு கன்றுகளை களையெடுத்துக் கொண்டிருந்தார்கள். அதை கண்ட வீரபாகுவுக்கு கோபம் அதிகமாக வரவே, இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வினவினான். கன்றுகளுக்கு களை எடுக்கிறோம் என்றான் பரதவன். எதற்காக? கன்று வளர்வதற்காக. சவுக்குக்கு களை எடுத்த நான் இதுவரை பார்த்ததே இல்லை. சரி, இப்பொழுது பாருங்கள். சவுக்கு காட்டு பயிர் தானே, தானே வளரும். இல்லை எசமான், இதெல்லாம் நாங்கள் பயிர் செய்ததுதான். இதை கேட்டதும் வெகுண்ட வீரபாகு பதில் சொல்லாமல் தோப்பின் வேறொரு பகுதிக்கு சென்றான். அந்த பகுதியிலும் யாரோ இருவர் ஏதோ பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் யாரும் அவனுக்கு எந்தவித தடையும் விதிக்கவில்லை. இருப்பினும் தன் ஒவ்வொரு அசைவும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறதை உணர்ந்து கொண்டான் வீரபாகு. தனக்கு மேலும் சுதந்திரம் அளிக்கப்பட்டிருக்கிறதை ஒழிய உண்மையில் தான் பலமாக கண்காணிப்பில் இருப்பதாக உணர்ந்தான். ஆங்காங்கு இருந்த பரதவர்கள் பெரும் கத்திகளை கொண்டு சவுக்கை பிளப்பதையும், பிளக்கும் போது தன்னை அரைக்கண்ணால் கவனிப்பதையும், சிலர் சுறாக்கள் மீது எரியும் வேல்களை தீட்டுவதையும், தீட்டும் போது தன்னை கவனிப்பதையும் கண்டான். பெரும் மௌனமான மரியாதையான ஆனால் மிக பலமான பாதுகாப்பில் தான் இருப்பதை உணர்ந்து கொண்டு வெகுண்டான் வீரபாகு. எப்படியும் நான் தப்பித்துச் செல்வேன். சென்ற பின்பு எனது படையை அழைத்து வந்து இந்த பரதவர் கூட்டத்தை அழித்து விடுகிறேன் என்று கருவிக்கொண்டான். அத்தகைய உள்ள வெப்பத்துடன் மீண்டும் தனது குடிசையை அடைந்து படுத்தான். பகல் மிக மெதுவாக ஓடிக்கொண்டிருந்தது. மாலையில் கதிரவன் மலைவாயிலில் விழுந்த பின்பே இளவரசனும் சீனனும் திரும்பி வந்தார்கள். அவர்களுடன் வேறு இரு மனிதர்களும் வந்திருந்தார்கள். அவர்களை அங்கிருந்த பரதவர் தலைவனுக்கு அறிமுகப்படுத்தினான் இளவரசன். இவர்கள் இருவரும் காஞ்சியின் இரும்பு கொல்லர்கள். இன்று காஞ்சிக்கு செல்கிறார்கள்.
பரதவர் தலைவன் புரிந்து கொண்டதற்கு அறிகுறியாக தலையை அசைத்தான். இவர்கள் செய்யும் கோடரிகளுக்கு சவுக்கு பிடிகள் தேவைப்படுகின்றனவாம் என்று சுட்டிக்காட்டினான் இளவரசன். அதற்கும் தலையாட்டினான் பரதவர் தலைவன். பிறகு அவன் மற்ற பரதவர்களுக்கு ஏதோ சைகை செய்ய அடுத்த அரை நாழிகை நேரத்தில் 1.5 முழமுள்ள 4 கட்டு சவுக்குகள் வந்து சேர்ந்தன. அவற்றை இரும்பு கொல்லர்களுக்கு சுட்டிக்காட்டிய இளவரசன், இது போதுமா என்று வினவினான். போதும் என்பதற்கு அறிகுறியாக ஒரு கொல்லன் தலையசைக்கவே, சரி, இன்னும் 4 நாழிகைக்குள் புறப்படுவோம் என்று கூறிய இளவரசன், யான்சின், நீ வீரபாகுவை பயணத்துக்கு சித்தப்படுத்து, நான் மைவிழியை அழைத்து வருகிறேன் என்று உத்தரவிட்டான். மைவிழி இருந்த குடிசைக்குள்ளும் சென்றான். மைவிழி மிகுந்த சினத்துடன் வரவேற்றாள் இளவரசனை. பகல் முழுவதும் எங்கு போயிருந்தீர்கள் என்று வினவினாள். குரலில் கனல் விசிற. அடுத்த கிராமத்திற்குத்தான் சென்றிருந்தேன் என்றான் பல்லவன். எதற்கு? இரும்பு கொல்லரை அழைத்து வர. இரும்பு கொல்லர் எதற்கு? அடுத்து வரும் ஆபத்திலிருந்து நம்மை தப்புவிக்க. உங்களை தப்புவிக்க இரும்பு கொல்லர் எதற்கு? காஞ்சிக்கு சென்றதும் புரிந்து கொள்வாய் நீ அதை. மைவிழி அவனை நன்றாக ஏறெடுத்து நோக்கினாள். அவன் சொல்வது ஏதும் புரியவில்லை அவளுக்கு. உனக்கு சந்தேகம் இருந்தால் இப்படி வந்து கொல்லர்களை பார் என்று மைவிழியை குடிசை வாயிலுக்கு அழைத்தான் இளவரசன். அதோ பார் அவர்களை, உனக்கே நம்பிக்கை பிறக்கும் என்று தூரத்தில் பரதவர்களிடம் உட்கார்ந்திருந்த இரு கொல்லர்களையும் சுட்டிக்காட்டினான். அவர்களை கண்ட மைவிழி பெரும் திகில் கொண்டாள். ஐயோ, இவர்களா என்று உதடுகளில் வெளிப்பட்ட சொற்கள் கிலி மிதமிஞ்சி இருந்தது.